வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அவங்க ஸ்பிரிச்சுவல்ல போக போறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் எண்களுக்கும் சம்பந்தம் இருக்குங்களா ஐயா?
மூணாம் எண் வந்து தொடர்ந்து 3 முறை வந்துருச்சுன்னா அவங்க லைஃப் ஸ்பிரிச்சுவலில் தான் அவங்க போகணும். ஆன்மீக பயணத்தை தான் அவங்க தொடணும். சராசரி லைஃப்பில் உள்ளே வரக்கூடாது. அவங்க திருமணம் பண்ணுறதை தவிர்த்துடணும். அமிர்தா அம்மா இருக்காங்க கேரளாவில், அவங்களுக்கு 3 9 இருக்கும். கரெக்டாக போயிட்டாங்க. அவங்க லைஃப் சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. கரெக்டாக அதில் போயிட்டாங்க. அந்த ஆன்மீகத்தில் உச்சத்தை தொட்டுட்டாங்க. எண்களை அதுக்கு டெய்லி நீங்கள் செய்கிற விதத்தில் செஞ்சுட்டுனா அதுக்கும் உரு ஏறிடும், பவர் ஏறிடும், எந்த எண்ணுனாலும் ஏறிடும். அதுதான் numerology. அதுக்கு தான் நான் வந்து ஆர்ஸ் பவர்னு ஒன்று கண்டுபிடிச்சிருப்பேன். ஒருத்தர் அரித்தான்னு ஒரு பேர், அரித்தான்னா கூட்டு பார்த்தா 19 இருக்கும். 19 எனக்கு என்ன பவர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 19க்கு 10,000 ஹார்ஸ் பவர் இருக்குது அப்படின்னாக்கா இயற்கையிலே. ஆனால் நாம் numerology படி கிரியேட் பண்ணாக்கா அது 10 லட்சம் ஹார்ஸ் பவர் ஆயிரும்.
தடையில்லாத வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா
இயற்கையிலேயே அவங்க நம்பருக்கு பவர் இருக்கா? இந்த தேதிக்கு இவங்களுக்கு இப்படி இருக்குனாக்கா இது இயற்கையிலேயே இருக்குது. இதை லேசாக டச் பண்ணாலே இப்போ 6ஆம் தேதி 15ஆம் தேதி 24ஆம் தேதி பிறந்தவங்கனாக்கா அவங்க எல்லா கைண்ட் ஆஃப் விதமான பிஸ்னஸை பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம், அவங்க எல்லாமே சக்ஸஸ் கிடைக்கும். சில பேருக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தா 9ஆம் நம்பர், டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 வரும், 4 வரும், 7 வரும், 8 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அட்மின் என்னென்ன மாதிரி இருக்கோ அதெல்லாம் அந்த மாதிரி பிஸ்னஸ் எது இருக்கோ அதெல்லாம் வரும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது ஒருத்தருக்குள்ள வந்து ஒருவருக்கு ஆன்மீக தொடர்பு இருக்கு, அவங்க ஸ்பிரிச்சுவல்ல போக போறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கும் எண்களுக்கும் சம்பந்தம் இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பாக தான் நான் சொல்கிறேன். நம்ம ஃபார்மெட்டில் சொல்லக்கூடியது சொல்லக்கூடாதது அப்படின்னு கிடையாது. சொல்லக்கூடாததுன்றது எதுவுமே எல்லாம் சொல்லியாச்சு. நம்ம ஃபார்மெட்டில் வந்து சொல்லணும் அப்படின்னாக்கா ஒருவருடைய பிறந்த தேதியில் அந்த 4 டிஜிட்டில் 3 டிஜிட்டு மூணாம் எண் வந்து தொடர்ந்து 3 முறை வந்துருச்சுன்னா அவங்க லைஃபு ஸ்பிரிச்சுவலில் தான் அவங்க போகணும். ஆன்மீக பயணத்தை தான் அவங்க தொடணும். சராசரி லைஃப்பில் உள்ளே வரக்கூடாது. அவங்க திருமணம் பண்ணுறதை தவிர்த்துடணும். இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு அவருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 3 3 3 3 3 இடத்துல இருக்குங்க. அவர் கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் வந்துட்டு அவர் ஃபேமிலியை விட்டுட்டு ஆன்மீகத்தில் போயிடுவார் அப்படின்னு அவர் போகணுன்னு ஏன் ஆசை இல்லை. அவருக்கு நடக்க போகிறது முன்கூட்டி சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு பண்ணக்கூடாதுன்னு அவர் பண்ணிட்டார், அப்படியே போவார் அவர் விட்டுட்டு. அதனால் இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ என் கூட என் ஹஸ்பண்டு கூட தான் இருந்தாருங்க, திடீர்னு ஆளை காணானாக்கா சாமியாரை போய் ரொம்ப நாள் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் உண்டு. இப்போ கூட நீங்கள் சொல்கிறீங்களே சிலாம் பார்க்கலாம். ஆமாம், சில பேர்லாம் வந்து கேட்பாங்க, ஐயா என் ஹஸ்பண்டே காணோம், ரொம்ப நாளாக காணோம், எவ்வளோ நாள்னா 2.5 வருஷம் காணோம்பாங்க. அப்படி போட்டு பார்த்து உள்ள பார்த்தோன்னா உங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு, சாமியார் இருக்கிறாரு, நீ அவர் பார்க்கணுமா வேண்டாமா? பார்க்கணுன்னா இந்த இடத்துல இருக்காரு, போய் பாருங்கன்னா போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சில பேர் வரமாட்டாங்க, அங்கே தான் இருப்பார், பார்த்துட்டு வரலாம். அதெல்லாம் முன்கூட்டியே சொல்லிடுவோம். அங்கே நாடியில் என்ன சொல்லுவாங்களோ அதை நான் இங்கேருந்து இப்போ அவங்கள நாடி எழுதி வச்சு படிப்பாங்க. இங்கே ஃபார்மேட்டில் எதுவுமே இருக்காது, அப்படியே சொல்லிகிட்டே இருப்பேன்.
ஆனா சில பேர்லாம் வந்து ஒரு ஒரு இந்த அதாவது இந்து சமய முறைப்படி வந்து எல்லாருமே ஒரு அதாவது கிருகஸ்தத்துல இருந்து அதுக்கப்புறம் வந்து வனப்பிரஸ்தம் வந்து அதுக்கப்புறம் தானே சன்னியாசம், இதுதான் ஒரு வாழ்க்கையோட ஒரு ஒழுங்குமுறையா இருந்துட்டு இருக்கு. அப்படின்னும் போது அந்த மாதிரி சன்னியாசம் போறவங்களுடைய ஜாதகம் அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து போவாங்க, போய்தான் ஆவாங்க. ஆனா சில பேர் வந்து வயசு ஆனாலும் போக மாட்டாங்க. ஆனா சில பேர் ஆன்மீகத்துல அவ்வளோ ஐக்கியமாவாங்க. அப்படி இருக்கிறவங்களோட எண்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான அமைப்புல இருக்கும்?
அதுதான் 3 3 இருக்கணும். அதேமாதிரி 7 வந்துட்டு 3 7 இருக்கணும். அதாவது இது என்னென்னா, யாருக்கு என்ன நிர்ணயம் பண்ணப்பட்டதோ அவங்க அதை செய்யணும். அவங்க அந்த லைஃப்பை வந்துட்டு அடாப்ட் பண்ணிக்கணும். இறைவனும் அதை தான் விரும்புகிறார். இன்னாருக்கு இதுன்னு எழுதுறாரு. அந்த எழுதப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழணும். நாம் அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தோன்னா நம்மளை அறியாமலே நம்ம இறைவன் நம்ம கூட இருந்தே செஞ்சு கொடுப்பார். அப்படி சில பேர் அவங்க லைஃப்பை கரெக்டாக சூஸ் பண்ணுறவங்களால தான் அந்த ஆன்மீகத்திலேயே பெரிய உச்சத்தை தொடுறாங்க. நம்முடைய லைஃபு வந்து ஆன்மீகத்தில் நாம் போகணும். இப்போ உதாரணம் இப்படி சொல்லிக்கிறேன், 3 9 இருந்ததுன்னா அவங்க போகலாம். அமிர்தா அம்மா இருக்காங்க கேரளாவில், அவங்களுக்கு 3 9 இருக்கும். கரெக்டாக போயிட்டாங்க, அவங்க லைஃப்பை சூஸ் பண்ணிக்கிட்டாங்க, கரெக்டாக அதில் போயிட்டாங்க, அந்த ஆன்மீகத்தில் உச்சத்தை தொட்டுட்டாங்க. சில பேர் நான் ஆன்மீகத்தில் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அந்த இதுவே இல்லை. ஆனால் அதில் அவங்க ஆசைக்காக போகிறாங்க. மனிதனுக்கு ஆசைங்கிறது 1000 இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆசைக்காக போகிறாங்க. அது அவங்களால சக்ஸஸ் பண்ணிக்கிறாங்களா இல்லையானா முடியாது. அது ஆன்மீகத்தை எல்லாரும் தொட்டுற முடியாது. நீங்கள் கேட்குற கேள்விக்கு அதுதான். ஆன்மீகத்தை எல்லாராலையும் தொட்டுட்டு அதை சக்ஸஸ் பண்ணிக்க முடியுமா? தொடலாம், சக்ஸஸ் பண்ணிக்க முடியுதான்னு பார்த்தா அது எல்லாராலும் முடியாது. இந்தந்த எண்கள் யாருக்கு இருக்கோ அவங்க தொடலாம், அவங்க பண்ணலாம், அவங்க செய்யலாம். அதேமாதிரி 3 8 இருந்துச்சுன்னா அவங்க ஆன்மீகத்துக்கு போயிடலாம். ஆன்மீகத்தை போகலாங்கிறதுனுடைய நோக்கம் என்னென்னா, அதில் போகிறவங்க போகாமல் லைவீக வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டு இருந்தால், அதை லைவீகனா திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு இருந்தாக்கா அந்த வாழ்க்கை அவங்களுக்கு சுகப்படாது. அந்த லைஃப்பை அவங்க ஃபுல்ஃபில்லாக பண்ணிக்க மாட்டாங்க. இடையிலே பிரேக் பண்ணிவிட்டு அது இறைவனால் எழுதி வைக்கப்பட்டது. ஏன்னா இறைவன் வந்து பார்த்திங்கனாக்கா அவருக்கு யார் வேணுமோ சூஸபிள் ஆளோ சூஸ் பண்ணிடுவார். இப்போ இந்த இடத்துக்கு நான் ஃபிட்டுன்றது முடிவு நான் பண்ணவே இல்லை, அவர் தான் பண்ணது.
என்ன சாதாரண ஆள் மற்றவங்களுக்கெல்லாம் எப்போயாவது ஒரு முறை வாழ்க்கை எக்ஸாம் வைப்பார். எனக்கு டெய்லி எக்ஸாம் வைப்பார். நான் பாஸ் ஆகிட்டே இருக்கணும், பாஸ் ஆனால் தான் சரி, அப்படிலாம் பண்ணுவார் இறைவன். அது புரிஞ்சவங்களுக்கு தான் அது புரியும். அது அந்த மாதிரி விஷயம். ஏன் காரணம், இறைவன் நேரடியாக எதுவுமே வரமாட்டார், எதுவுமே செய்ய மாட்டார். துரு ஏதோ ஒரு சேனல் மூலயமா ஆளை வச்சு அவங்கள தான் பண்ண வைப்பார். அது பல சாமியார்கள், பல சித்தர்கள், பல ரிஷிகள், பல யோகிகள். அது சரியான ஆளை தான் அவர் சூஸ் பண்ணுவார். சரியில்லாத ஆள் ஆசைப்பட்டுட்டு போகிறவங்களால வந்துட்டு கனெக்ட் ஆகாது. அவர் கனெக்ட் ஆக மாட்டார். இவங்க அந்த போட்டுக்கலாம், அந்த உடுப்பை போட்டுக்கிறலாம். ஆனால் இவங்க அவங்க இல்லை, அவங்க வேறு, இவங்க வேறு. அவங்க உட்காந்த இடத்துல எதோ வேணாலும் சாதிக்க முடியும், எதோ வேணாலும் பண்ணலாம். போங்க நடக்கும், போங்க போங்க நடக்குன்னு சொல்கிறது இவங்க. ஆனால் இவங்க சொல்லலை, இறைவன் வாக்கு அது. அதனால் வார்த்தை வேறு, வாக்கு வேறு. இவங்ககிட்ட வர்ற வார்த்தைலாம் வந்து வாக்கு தான். அது அது பலிக்கும், அது நடக்கும்.
இப்ப சில எண்கள் வந்து சித்தர் வழிபாட்டோட தொடர்பு பெற எண்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்குங்களா ஐயா?
ஆமாம், இதில் என்னென்னா இப்போ சித்தர்கள் இருக்காங்க. எல்லா சித்தர்களும் வெவ்வேறு எண்ணில் தான் பிறந்திருக்காங்க. ஒரே எண்ணில் எல்லா சித்தரும் கிடையாது. அதே ராசி பிரகாரமும் கிடையாது, அதே நட்சத்திர பிரகாரம் கிடையாது. இதில் எண்கள் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு மண் இருக்குது. நீங்கள் மண்ணை பிடிச்சி அதை டெய்லி பூஜை காமிச்சுன்னா உரி ஏறிடும். ஒரு மண்ணை பிடிச்சி டெய்லி பூஜை பண்ணிட்டுனா உரி ஏறிடும், பவர் ஏறிடும். ஒரு மீன்ஸ் பவர் ஏறிடும். எண்களும் அதே தான். எண்களை அதுக்கு டெய்லி நீங்கள் செய்கிற விதத்தில் செஞ்சிட்டுனா அதுக்கும் உரி ஏறிடும், பவர் ஏறிடும். எந்த எண்ணுனாலும் ஏறிடும். அதுதான் numerology. அதுக்கு தான் நான் வந்து ஆர்எஸ் பவர்னு ஒன்று கண்டுபிடிச்சிருப்பேன். உதாரணம் இப்படி சொல்கிறேன். ஏ அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குது. ஏக்கு எழுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வேல்யூ, numerology வேல்யூ எவ்வளோன்னா 1. நம்ம ஆர்ஸ் பவர்னு போட்டிருப்போம். எவ்வளோன்னா 10,000. இயற்கையிலே இப்போது ஒருத்தர் அரித்தான்னு ஒரு பேர், அரித்தான்னா கூட்டு பார்த்தா 19 இருக்கும். 19,000 எனக்கு என்ன பவர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 19க்கு 10,000 ஹார்ஸ் பவர் இருக்குது அப்படின்னாக்கா இயற்கையிலே. ஆனால் நாம் numerology படி கிரியேட் பண்ணாக்கா அது 10 லட்சம் ஹார்ஸ் பவர் ஆயிரும். 10,000 எங்கே இருக்குது, 10 லட்சம் எங்கே இருக்குது? அதனால தான் கிரியேட் பண்ணுற நம்பருக்கு மட்டும் பவர் எப்பயுமே அதிகம். அதேமாதிரி வெறும் 6, 6ஆம் நம்பர் 6 15 24, இதுக்கு ஒரு பவர் இருக்குது. இதுக்கும் 10,000 ஹார்ஸ் பவர் இருக்கும். இப்போ 24ஆம் நம்பரில் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா 24ல் வந்து ஹார்ஸ் பவர் எவ்வளோ? 10,000. நாம் 24, அவங்க பேர் 24ல் இருக்குது. நாம் கிரியேட் பண்ணால் அது 10 லட்சம் ஆயிரும். அதனால் கிரியேட் பண்ணுறது இதுதான் நியூமராலஜியோட சீக்ரெட். அதனால தான் numerology பேர் எழுதுனாவே பூம் ஆயிடுது, அப்படியே பவர் வேலை செய்யும். அப்போ இந்த எண்களுக்கும் நீங்கள் அதை டியூன் பண்ண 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 பார்த்தீங்கன்னாக்கா உரி ஏறிடும், பவர் ஏறிடும். அதனால் எல்லா எண்ணுக்குமே பவர் உரி ஏறிடும், நம்ம ஹேண்டலிங்கில் பொறுத்து இருக்குது. அதனால் இந்த எண்ணு அந்த எண்ணெலாம் கிடையாது, எல்லாம் 1லேருந்து 9 வரைக்கும் இருக்குது.
வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆர்வம், ஆசை. அதையும் கடந்து தடை இல்லாம எப்பவுமே வெற்றி கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட வேண்டுதலா இருக்கு. அப்படி தடை இல்லாத வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏதாவது ஃபார்மேட் உங்களுடைய நியூமராலஜில இருக்குங்களா ஐயா?
பொதுவாக வந்துட்டு அதான் நம்ம சொல்கிறது, இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு பவர் என்ன இருக்குன்னு பார்க்குறது. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு பவர் இருக்குது. இயற்கையிலேயே அவங்க நம்பருக்கு பவர் இருக்கா இந்த தேதிக்கு இவங்களுக்கு இப்படி இருக்குனாக்கா இது இயற்கையிலேயே இருக்குது. இதை லேசாக டச் பண்ணாலே அந்த பவர் பூம் ஆயிரும். அதனால் அவங்களுக்கு numerology அப்படி டச் பண்ணனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா 10 நாள் 2 வாரத்துலேயே ஃபஸ்ட் கிளாஸாக போகுதுயா, 2 மாதத்துல இன்னும் சூப்பராக போகுது. ஓ, ஒரு வருஷத்தில் நான் லைஃபே ஓகே, 2-3 வருஷத்தில் லைஃபை செட்டில் ஆகிட்டு வேறு லெவலில் போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு டேட் இருக்கும். சில பேர் டேட்டுக்கு அவங்க லைஃப்பை லீட் பண்ணுறது பெரிய கஷ்டம். இந்த பேரை கொடுக்கும்போது ஓகேயா, ஃபஸ்ட்டோட இப்போ பெட்டரான கோயிங் அப்படின்னு ஃபஸ்ட்டோட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நல்லா போயிட்டுருக்கு. அப்போ அவங்க டேட்டினுடைய தன்மையினுடைய இது இருக்குது. நல்லா ரொம்ப அவங்களால லைஃப்பை லீட் பண்ணுறதே கஷ்டம். அவங்கள வந்து லீட் பண்ண வச்சிடலாம். சக்ஸஸே பெற முடியாது, சக்ஸஸ் பண்ண வைக்கலாம். நீங்கள் கேட்ட மாதிரி தடையே இல்லாமல் நான் ஸ்டாப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் போது அந்த பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். அவனுக்கு பேர் தான் தப்பாக இருக்கும். பேரை டியூன் பண்ணால் போதும், அப் டு லைஃப் வரைக்கும் சக்ஸஸ் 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 போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க திரும்பி பார்க்குறதுக்குள்ளே 50 வயசு 60 வயசு இருக்கும். ஐயா உங்களை பார்த்து 30 வருஷம் ஆகுது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கேன், ஆ ரைட். அப்போ அவங்க எங்கேயுமே பிரேக் இல்லாமல் அவங்க போயிட்டே இருக்கிறாங்க, திருப்பியும் போயிட்டே இருக்க போகிறாங்க. அந்த மாதிரி அவங்க பர்த்தை பொறுத்து தான் அதை டியூன் பண்ணுறது இருக்குது. அவங்களால ஒன்றும் செய்யவே முடியாது. அவங்களால அவங்கள செய்ய வச்சிடலாம். அவங்களால லைஃப்பை நகர்த்த கூட முடியாது, நகர்த்த வச்சிடலாம். அப்படி தான் பார்க்கணும். இன்னும் சில பேர் இருப்பாங்க, ஃப்ரெண்ட் இவங்க வருவாங்க, அப்புறம் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரேன்னுவாங்க. ஐயா என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்தேன் 6 மாதத்தில் அவர் வேறு லெவலில் இருக்கிறாரு, நான் என்ன எந்த பெருசாக இல்லையாம்பாங்க. ரீசன் இதுதான், இவரால் லீட் பண்ணுறதே டஃப்பு, லீட் பண்ண கொடுத்தாச்சு. அவர் ஃபஸ்ட் கிளாஸு, பேர் தான் தப்பு, டியூன் பண்ணோன்னே வேறு லெவலுக்கு போயிடும். அவங்க டேட்டினுடைய தன்மை பொறுத்து தான் இருக்குது. அதனால் அவங்கள வந்துட்டு நம்ம டியூன் பண்ணுறதுனால தடையே இருக்காது. அப் டு லைஃப் வரைக்கும், என் லைஃபினுடைய லாஸ்ட் லைஃப் வரைக்கும் சக்ஸஸ் நோக்கியே போயிட்டு பயணிச்சிருவாங்க. பேர் அதுக்கு தகுந்த பேரை நான் டியூன் பண்ணிடலாம் முடியும்.
இப்ப பிறந்த தேதி விதி எண்கள்ல ஏதாவது இப்படி இருந்தா இவங்களுக்கு வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அமைப்புகள் இருக்கா?
ஆமாம், இப்போ டேட்டு 6 ஃபேட்டு 9 பயங்கர சக்ஸஸ். டேட்டு 6 ஃபேட்டு 1 பயங்கர சக்ஸஸ். ஃபேட்டு 1 ஃபேட்டு 5 நல்ல சக்ஸஸ்ஸு. ஃபேட்டு 9 9 பயங்கர சக்ஸஸ்ஸு. இப்போ date 3 fate 6 tough, date 2 fate 9 tough, date 8 fate 8 பயங்கர டஃப்பு, டேட்டு 8 ஃபேட்டு 7 படு பயங்கர டஃப்பு. இப்படியே சொல்லி ஸோ அவங்க டேட்டு ஃபேட்டு தான் அவங்க லைஃப்பை தீர்மானித்து நிர்ணயம் பண்ணுது. இப்படி டஃப்பு படு டஃப்பு அப்படின்னு சொல்கிறத, டஃப்பு படு டஃப்பு அப்படின்னு சொல்கிறத இந்த பேர் கொடுத்ததுக்கப்புறம் டஃப்புங்கிறது வெளியே போயிடும். அதான் அதை தான் அவங்க பார்க்கணுமே ஒழிய, டஃப்பாக வந்து இப்போ பரவாயில்ல இப்போ ஓகே அப்படின்னு இவங்க மற்றவங்கள கம்பேர் பண்ணி இன்னும் அது வரல, அது வராது. அது உங்களால் முடியவே முடியாது, முடிக்க வச்சிருக்கு, அவ்வளோதான். ஏன்னா இறைவன் கொடுத்ததை ரொம்பலாம் நம்ம போய் இது பண்ண முடியாது. வழியை காமிக்கிறோம், வழியை காமிச்சிட்டு அதை அப்படியே ட்ராவல் பண்ணிங்கன்னா ஃபுல் சக்ஸஸை பார்த்துடலாம். அதெல்லாம் முடியும், பண்ணிக்கலாம்.
இப்போங்க ஐயா, இந்தந்த நம்பர்ல பிறந்தவங்களுக்கு இதுதான் தொழில் அப்படின்னு சொல்லி ஏதாவது கணக்கு இருக்குங்களா ஐயா?
என்னென்ன தொழில் அப்படின்னு பார்த்தா இந்தந்த தேதி பிறந்து அந்தந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு எண்ணுக்கும் பொதுவாக டேட்டு பிறந்துச்சுன்னா தேதியை வச்சு முடிவு பண்ணாமல் ஃபேட்டையும் முடிவு பண்ணிக்கணும். ஃபேட் நம்பரையும் சேர்த்து பார்க்கும்போது எல்லா நம்பருக்கும் எல்லாம் செய்யலான்றதையும் தாண்டி சில எண்களால் மட்டும்தான் பிஸ்னஸ்ன்னு ஒன்று பண்ணி பெரிய சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இப்போ 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி பிறந்தாங்கனாக்கா அவங்க எல்லா கைண்ட் ஆஃப் விதமான பிஸ்னஸை பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம், அவங்க எல்லாமே சக்ஸஸ் கிடைக்கும். சில பேருக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த தேதி ஸ்பெசிஃபிக்காக இந்த பிஸ்னஸ் பண்ணால் தான் பண்ணணும். ஆனால் 6ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் இருந்தாலும் ஓகே, ஃபுட்டு பண்ணலாம், கெமிக்கல் பண்ணலாம், மிஷினரி பண்ணலாம், மெட்டல்ஸ் பண்ணலாம். மெட்டல் நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். ஆனால் மெட்டலுக்குள்ளே என்னென்ன இருக்குது? இரும்பு இருக்குது, ஜுவல்லரியே மெட்டலில் தான் சேரும். ஜுவல்லரின்னு ஒன்று இருக்குது, அது மெட்டலில் தான் வந்து சேரும். கெமிக்கல்னு சொல்கிறோம், பிவிசி பைப்பு கூட கெமிக்கல் தான். உரம், யூரியா உரம், அதுவும் கெமிக்கல் தான். கெமிக்கல்னால் வேறு நேரம் கெமிக்கல் மாதிரிலாம் கிடையாது. இதெல்லாம் அதுக்கு ரிலேட்டடு. இதுக்கெல்லாம் ஒரு கோட் வேர்டு இதெல்லாம். இப்போ கேட்டுன்னு சொன்னாக்கா கேட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. கேட்டுனாக்கா ஒன்று, கேட்டுனாக்கா சின்ன பூனை பெரிய பூனைலாம் கிடையாது. சிங்கமே கேட்டு தான் இல்லையா? டைகரே கேட் ஃபேமிலி தான். அது மாதிரி தான் இதுவும். கெமிக்கல்னால் இவ்வளவும் சேரும். பிவிசி பைப் கூட கெமிக்கல் தான். ஏன்னா கெமிக்கலில் தான் பிவிசி பைப் செய்கிறாங்க. மெட்டல்னால் இதெல்லாம் வரும். இப்போ இந்த நம்பருக்கு வந்து 6, 15, 24 இவ்வளவும் சரி, அப்போ மொத்தமே அடங்கி போயிடுச்சு. மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தா 9ஆம் நம்பர். டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 2 வரும், 4 வரும், 7 வரும். 8 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அட்மின் என்னென்ன மாதிரி இருக்கோ அதெல்லாம் அந்த மாதிரி பிஸ்னஸ் எது இருக்கோ அதெல்லாம் வரும். ஃபுட்டுலாம் வரும், கெமிக்கல்லாம் வரும், மெட்டல் வரும். இப்போ மெட்டல் இப்போ ஃபுட்டு அப்படின்னாக்கா இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, ஃபுட்டு தான் அது. வெஜிடபிள் இருக்குது, அது ஃபுட்டு தான் வரும். இது மாதிரி இவங்க செய்யும்போது தான் இவங்களால் வந்து அதை சக்ஸஸ் பண்ணிக்க முடியாமல் போயிடும். இதை தொட முடியாதவங்க இதை செய்யக்கூடாதுன்ற போது அவங்க அதை இப்போ உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் ஒன்று இருக்குது. ப்ரொடக்ஷனை தயாரிக்கிறது. இப்போ மொபைல் இருக்குது, மொபைல் வந்து தயாரிக்கிறது ஒருத்தர், டிஸ்ட்ரிபியூஷன் ஒருத்தர், இப்படி தான் இருக்குது. தயாரிப்புன்னு சொல்லும்போது அவங்க 9ஆம் தேதி பிறந்து தயார் பண்ணாக்கா சரியாக இருக்கும். இப்போ சினிமான்னு இருக்குது, சினிமாவில் ப்ரொடியூசர் 9ஆம் தேதி பிறந்தவங்களாம் சக்ஸஸ் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. 2ஆம் தேதி பிறந்து ப்ரொடியூசர் பண்ணும்போது லாஸ் ஆயிரும். இல்லை ஒரு முறை சக்ஸஸ் வந்துருச்சு, ஒரு முறை கிடைச்சிரும், அடுத்து விட்டுருவாங்க. இப்படி அவங்களுக்கு எது எதெல்லாம் இருக்கோ அதை தான் செய்யணும். அவங்க மாற்றி செஞ்சாலும் அது வந்துட்டு எப்பயாவது ஒரு முறை ஃப்ளூக்கில் நம்ம ஜெயிச்சிட்டாங்க அதுதான் நமக்கு தொடர்ந்து அப்படின்னு நினச்சிட்டு இவங்க பண்ணாங்கன்னா அவங்க லாஸ்ட்டில் கட்டத்தில் போய் கொண்டு போய் நிப்பாட்டிடும். அப்போ நீங்கள் மட்டும் சொல்லுங்களேன் ஃப்ளூக்கில் ஜெயிச்சாங்கன்னு சொல்லும்போது அது ஃப்ளூக்குங்கிறது கலோக்கியல் வார்த்தை. ஆனால் உண்மை என்னன்னாக்கா மனித சக்தின்னு இருக்கும், அந்த சக்தியில் அவர் பண்ணிடுவார். அது ஒரு முறை தான் ஜெயிக்கும். ஆனால் தொடர்ந்து அவங்க ஜெயிக்கிறது வந்துட்டு அந்த எண்ணுக்கு உண்டான சக்தியில் அவங்க ஜெயிப்பாங்களான்னா விட்டுருவாங்க. அப்போ என்னென்ன நம்பருக்கு இதை தான் செய்யணும். அவங்க மாற்றி செஞ்சாங்கனாக்கா அது அவங்கள வந்துட்டு நிலைநிறுத்தாது, அது மாற்றி விட்டுரும். அதனால் இந்தந்த தேதிக்கு இந்தந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு அவங்க எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். பண்ணனாக்கா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். மாற்றி செஞ்சாலும் சக்ஸஸ் கொடுக்காம இவங்களுக்கு கிடைக்கிற சக்ஸஸில் மற்றவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அப்படின்னு என்னது, இவங்களுக்கு கிடைக்கிற லாபம் மற்றவங்களுக்கு போயிடும். அதுக்கு அர்த்தம் அதுதான்.
ரொம்பவே ஒயிட் காலர்ஸான வேலைகள் அப்படின்னு சொன்னா, ரொம்ப பெரிய வேலைகள்னா எல்லாரும் உடனடியா சொல்றது இந்த டாக்டர், இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்லி. இந்த மருத்துவத்துறைக்குள்ள போகணும்னா அதுக்கு ஏதாவது எண் பிரகாரம் ஏதாவது விஷயங்கள் இருக்குதா? உங்களுடைய அமைப்பு படி ஏதாவது இந்த எண் அமைப்புகள் படி இந்த மருத்துவத்துறைக்குள்ள என்டர் ஆகிறதுக்கோ அல்லது மருத்துவத்துறையில ஏதாவது ஒரு வேலை செய்யறதுக்கு தொடர்பு பட்ட எண்கள் அப்படிங்கிறது இந்த எண்கணித முறைப்படி இருக்குமா?
அதான் மருத்துவத்துறை அப்படிங்கிறது வந்து மருத்துவராக ஆகிறதா, மருத்துவருக்கு ரிலேட்டடாக இப்போ பார்மாசிட்டிக்கல் மெடிக்கல் ஷாப்பு இல்லை பார்மாசிட்டிக்கல் மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்களா, இல்லை டாக்டர் ஆகணும்னு கேட்குறீங்களா?
இல்ல டாக்டர் ஆகிறதா ஒண்ணு, அந்த துறைக்குள்ள போறது.
ரைட். ஏன்னா கேள்வியை வந்து எனக்கு பாதி புரியுது, நான் நல்லா உள் வாங்கிட்டு சொன்னேன்னு வச்சுக்கிறேன், கேட்குறவங்க ஓ அப்படியா அப்படி அவங்களுக்கு புரியும். டாக்டராக படிக்கிறதுக்கு 6ஆம் நம்பரும் ஓகே, 7ஆம் நம்பரும் ஓகே, இவங்களாம் டாக்டர் படிச்சிடலாம், வந்துடலாம், ஆயிடலாம். இதே 2 7னாக்கா டென்டிஸ்ட் ஆகலாம். நான் போன சொல்லியிருக்கிறேன், என்னென்ன நம்பர் உள்ளவங்க இந்த படிப்பு படிக்கலாம் அப்படின்ட்டு வேறு ஒரு நிகழ்வில் வேறு ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறேன். அது நான் பிரீஃபாகவே சொல்லியிருப்பேன் ஒரு ஒரு இதுக்கும். அப்படி இருக்கும் போகும்போது 6 படிக்கலாம், 7 படிக்கலாம், அப்போ 4 வராதா? அதெல்லாம் வரும். இவங்களாம் கன்ஃபார்ம்டாக வந்துடுவாங்க. 6 நினச்சி நான் மெடிசன் படிக்கணும், கன்ஃபார்ம்டாக மெடிசன் வரும். அப்போ 2 படிக்கிறவங்க மெடிசன் வராதா அப்படின்னாக்கா 2 வரும், 11 வரும், 20 வரும். ஆனால் கொஞ்சம் பிஜி பண்ணும்போது டஃப் ஆயிரும் அவங்களுக்கு, எம்பிபிஎஸ் வரைக்கும் வந்துடும். ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துக்கு மெடிசனுங்கிறது வந்து வெறும் எம்பிபிஎஸ் கிடையாது. எம்பிபிஎஸ் ஒன்று எம்எஸ் இல்லை எம்டின்னு பண்ணால் தான் மெடிசனை வந்து மக்கள் ஒத்துக்கிறாங்க. இல்லைன்னா வெறும் கவர்மெண்ட் போய் ஜாப்பில் போய் ஜாயின் பண்ணிடணும், அப்படி ஆகி போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா மெடிசன் முடிச்சுட்டு ஏதாவது ஃபார்மாசிட்டிக்குள்ளே போயிட்டு இதில் போயிடலாம், இல்லை ரிசர்ச்சுக்கு போயிடலாம், இல்லைன்னா ஃபேக்கல்ட்டியில் போயிடலாம், ஃபேக்கல்ட்டிக்கு போயிடலாம். அப்போது இதை தாண்டி 2க்கும் வருது, 4க்கும் வருது, 3க்கும் வரும், 6 7 வரும். இவ்வளோ இந்த நம்பருக்குள்ளே தான் வரும். 9ம் வாய்ப்பு இருக்குது. இதிலேயே வந்துட்டு இதே நம்பர் தான் திருப்பி ரிப்பீட்டடாக இருக்கும். அதுக்கு ரிலேட்டடாக ஃபார்மாசிட்டிக்கல் வைக்கிறதுக்கும் 6 கன்ஃபார்ம்டாக பண்ணலாம், 9ம் கன்ஃபார்ம்டாக. ஏன்னா மேனுஃபேக்சரிங் தானே, மேனுஃபேக்சரிங் போது 9 ப்ரொடக்ஷன் தயாரிப்புக்குள்ளே வந்துடும். 6 வந்து எல்லாம் பிஸ்னஸ் பண்ணலாங்கிற போது மெடிக்கலும் உள்ளே வந்துடும். டிஸ்ட்ரிபியூஷன் போது 2ஆம் நம்பர் சொல்லியிருக்கோம், அவங்க உள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா மேனுஃபேக்சர் பண்ணுங்க, அப்புறம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுங்களா, ஷாப் டு ஷாப்பாக போடணும், இவங்க உள்ளே வந்துடுவாங்க. அதனால் சுற்றி சுற்றி இந்த நம்பர் எல்லாம் ப்ளே எப்படி பண்ணுறதுன்ட்டு அந்த நம்பருக்கு வருது. நீங்கள் கேட்குறது இப்படியே கேட்கும்போது மற்றவங்களாம் இந்த நம்பருக்கு நம்மளும் இதை செய்யலாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். தாராளமாக செய்யலாம், செய்யறதுக்கு தான் நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம்.
வேற எந்த இந்த விதி எண்கள் இதோட கனெக்ட் ஆகுங்களா ஐயா?
விதி என்ன தான் நிர்ணயமே பண்ணுது இவங்களை.
ம்.
அதாவது இப்போ நான் 6ன்னு சொல்லிட்டேன், 6ஆம் எண் வந்துட்டு இந்த ஃபீல்டை எடுக்கிறாங்க. இவங்களுக்கு விதி எண் வந்துட்டு 6க்கு 6 இருந்ததுன்னா வேறு லெவலில் கொண்டு போயிடும், 6க்கு 9ன்னா டாப்பு கொண்டு போயிடும், இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போயிடும். 6க்கு 2ஆக இருந்ததுனாக்கா பர்டிகுலர் பீரியட் வரைக்கும் போவாங்க, அதுக்கப்புறம் சரிஞ்சு போயிடும்.
விதி எண்ணு தான் இவங்கள எல்லாத்தையுமே இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க பொதுவாக வாழ்கிற வாழ்க்கையில் விதி எண்ணு தான் நிர்ணயம் பண்ணுது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதுதான் வந்துட்டு இவங்களை வந்துட்டு ஸ்டபனாக நிற்க வைக்குது. ஸோ அப்போ அங்கே விதி எண்ணில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ உதாரணம் ஒரு 2 நம்பருக்கு மட்டும் சொல்லி நிப்பாட்டிடுறேன். 6ன்னு இருக்குன்னா டேட்டு 6ல் இருந்ததுன்னா பவர்ஃபுல், அதே 6 ஃபேட்டில் இருந்ததுன்னா பவர்லெஸ்ஸு, அதுவும் பவர்ஃபுல்லாக ஒரு நம்பர் இருக்கணும். அதுக்கு தான் 6, 6 and 9 இருக்கணும். 9ல் இருக்குன்னு வைங்களேங்க, 9ல் வந்து மேனுஃபேக்சரில் பண்ணுறாங்க. 9 9 இருந்ததுனாக்கா இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸ் பண்ணிடுவாங்க. அதனால் விதி என்ன அவங்களுக்கு வேலை செய்யும், அதுதான் சப்போர்ட்டே பண்ணும்.
இன்றைய ஆன்மீக தகவலை எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லுங்க ஐயா.
ஆன்மீக தகவலில் வந்துட்டு பொதுவாக எல்லாத்துக்குள்ளே அந்த ஒரு இது இருக்குது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இறைவன் இருக்கிறாரா இல்லையா, இருந்தால் ஏன் நேரில் வரல? அவரெல்லாம் நேரில் வரக்கூடாது, வர மாட்டார். ஏன்னா கிரேதாயகம், திரேதாயகம், துவாராதகம், கலியுகம். கிரேதாயகம்ன்றது கடவுள் வாழ்கிற காலம், நாம் இருக்கிறது கலியுகம். கலியுகத்தில் வந்துட்டு மனிதர் வாழ்கிற காலத்தில் கடவுள் இருக்க மாட்டார், இருப்பார், தெரிய மாட்டாங்க. இதுதான் பேசிக் கான்செப்ட். இதை சொல்லணும் பெரிய இது ஒரு பெரிய அதுக்குள்ளே போக முடியாது. கிரேதாயகம், திரேதாயகம், துவாரதாயகம், கலியுகம். கிரேதாயுகத்தில் கடவுள்களாக இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் வாழ்ந்தாங்க, மனுஷன் இல்லை. கலியுகத்தில் மனுஷன் ஃபுல்லாக இருப்பாங்க, அந்த இடத்துல கடவுள் வரமாட்டாங்க, இருக்கிறாங்க வரமாட்டாங்க, அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்க. அப்போ கடவுள் வந்துட்டு போகிறாரா இல்லையா? சில சில இடத்துலலாம் வந்துட்டு கடவுள் இருக்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அப்படிலாம் நடக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம், ஆமாம் அப்படிலாம் இருக்குது.
உணர்ந்துக்கிறோம்.
அதெல்லாம் சில நிகழ்வுலாம் நடக்குது, அதெல்லாம் இருக்கிறாங்க. போன நிகழ்வுகளோடு சொல்லியிருக்கிறோம், கைலாய மலையில் வந்துட்டு சார் வடிவத்தில் மானசரோவர் நதியில் குளிச்சுட்டு போகிறோன்னு சொன்னோம். அப்போ வேறு எங்கே தான் வருவாங்க அவங்க? அவங்க நினச்ச இடத்துல வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்க சாட்சாத்தான் ரெண்டு பேரும் வருவாங்க. சில இடத்துல சிவன் மட்டும் வருவார். எந்த மாதிரி இடத்துல வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. மக்களாக நிறைஞ்சி இருக்கிற இடத்துலலாம் கூட வருவாங்களா? இல்லை யாருமே இல்லாத காட்டு பகுதியில் வருவாங்களா? இல்லை ஏதாவது ஒரு கோயிலில் வருவாங்களா? எப்போனாலும் வருவாங்க. ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் தான் வருவாங்க. அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிற வருவாங்க, அடுத்த செகண்டே மூவ் ஆயிடுவாங்க. சில கோயிலில் கூட வருவாங்க, கோயிலுக்குள்ளே வருவாங்க, இறங்குவாங்க. சில பேர் சொன்னாங்களா அம்மன் பால் குடிச்சிது, திடீர்னுட்டு உருவம் மாறிச்சு இதெல்லாம்ட்டு, அதெல்லாம் வந்துட்டு அடுத்த செகண்டே போயிடுவாங்க. நம்ம கண்ணுக்கெல்லாம் அவங்க தென்படாது, பார்க்கவும் முடியாது. எல்லா இடத்துலையும் வருவாங்க. லட்சம் பேர் கூடியிருந்தாலும் அங்கேயும் வந்துட்டு போவார். ஒரு சின்ன அவருக்கு பிடிச்சிருச்சுனாக்கா, அதாவது திருவிளையாடலுங்கிறது, அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அங்கே ஒரு சின்ன விளையாட்டு விளையாட்டி போயிடுவார். அது இன்னும் யார் பண்ண யார் பண்ண யார் நம்மளாம் நமக்குள்ள மனுஷன் கேள்வி கேட்டுவோம், யாரும் இல்லை, அவர் தான் பண்ணிட்டு போகிறார். அதனால் இறைவன் எல்லா இடத்துலையும் வருவார், போவார். அந்த பழைய கிராமத்தில் சொன்ன மாதிரி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாருக்கு பல காரணத்தில் இது ஒரு காரணம். எந்த இடத்துல வேணாலும் வருவார். ஆளே இல்லாத இடத்துல தான் வருவார் இல்லை, அதிகமாக இருக்கிற இடத்துல தான் வருவார். சில நிகழ்வுகள்லாம் கோயிலெலாம் நடக்குது இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்துட்டு தான் போகிறாருன்னு அர்த்தம். நம்ம கண்ணுக்கு தெரியல, தெரிகிறவங்க கண்ணுக்கு தெரியும், தெரிகிறவங்க கண்ணுக்கு அவர் தெரிய தான் செய்கிறார், பார்க்க தான் செய்கிறாங்க, அவங்ககிட்ட பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் இறைவன் வந்துட்டு இருக்கிறாரா இல்லை இல்லை யாரும் கேட்காதீங்க. அவர் இருக்கிறாருன்றதுனால தான் உலகம் இயங்குது.
அவர் இல்லைன்னு சொன்னால் உலகம் எப்படி இயங்கும்? அதனால் இல்லைன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம். ஆனால் அவர் இருக்கிறதுனால தான் உலகமே இயங்குது. அதுக்கு தான் வந்துட்டு ஒரு சாம்பிள் போட்டார். ரஜினி பாஷையில் சொன்ன ட்ரெய்லரு, மெயின் பிக்சர் அப்படிங்கிற ட்ரெய்லர் தான் காமிச்சார் கொரோனா நேரத்தில். நான் அசைஞ்சால் அசையுங்கிறது அதுக்கு தான் காமிச்சிட்டு போனார். திருப்பி வேணும்னு மெயின் பிக்சர் வேணும்னு எல்லோரும் ஆசைப்பட்டால் காட்டுறதுக்கு அவர் ரெடி, எல்லோரும் ரெடியாக இருந்தான்ப்பா. ஸோ அதனால் இறைவன் இருக்கிறாரு, அப்பப்போ எல்லா இடத்துலையும் வருவார் போவார். நீங்கள் அது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் கண்ணுக்கு தான் தெரிய மாட்டார். அவரை சாட்சாத்து அவரையே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா அவங்க கண்ணு கண்டிப்பாக தெரிவார், கண்டிப்பாக தெரிவார். பார்க்குறவங்க கண்ணுக்கு கண்டிப்பாக தென்படுவார். ஸோ இறைவனை இப்படியும் பார்க்கலாம்.
அது பலருடைய பல கேள்விகளுக்கான பதில்கள் அப்படிங்கிறது இந்த காணொளியில எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க.
வணக்கம்மா.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.